Calisthenics பண்றதுக்கு முதலீடு என்ன? நம்மளுடைய ஓன் பாடி வெயிட். இப்போ ஒவ்வொரு பாகமா நம்ம கை, கால், நம்ம டார்சோ, நம்ம நம்ம தலை, இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம டோட்டல் பாடி வெயிட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. இப்போ இந்த ஒவ்வொரு பகுதியும் எத்தனை சதவீதம் நம்மளோட டோட்டல் டோட்டல் வெயிட்ல எவ்வளவு பர்சன்டேஜ் பார்க்கலாம். நம்மளுடைய லெக் வந்து ஒவ்வொரு காலும் பதினாறு பர்சன்ட். நம்மளுடைய டார்சோ வந்து இந்த பகுதியிலிருந்து இது இடுப்பு வரைக்கும் இந்த பகுதி வந்து ஐம்பது percent of the total body weight. நம்முடைய ஒவ்வொரு கையும் கிட்டத்தட்ட five point five to six percent of the total body weight. நம்முடைய தலைப்பகுதி மிச்சம் வந்து seven percent of the total body weight. இப்போ இதெல்லாம் நீங்க சேர்த்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துடும். இந்த மாதிரி டேட்டாலாம் கெடாவர்ஸ் இருக்குல்ல, மனிதன் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க பாடியை வந்து உடற்கூறுல செஞ்சதுக்கு அப்புறம் இந்த அனாட்டமிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்ல செய்யப்பட்ட ரிசர்ச்சஸ்ல கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம். இதெல்லாமே ஆவரேஜ் வேல்யூஸ் தான். நிறைய பேருக்கு வந்து பாடி ஷேப் வந்து டிஸ் டிஸ்ப்ரப்போர்ஷனேட்டா இருக்கும் through training or without training. சிலருக்கு வந்து அப்பர் பாடி நல்லா வெல் டிஃபைன்டா இருக்கும், லெக்ஸை வந்து ட்ரைனிங் பண்ணிருக்க மாட்டாங்க, அது வந்து தின் ஆயிடும். சிலருக்கு வந்து லெக்ஸ்ல ஃபேட் டிஸ்ட்ரிபியூஷன் ஆப்டிமலா இருக்கும், அப்பர் பாடியில ஃபேட் டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேட் டெபாசிஷன் அதிகமா இருக்கும். சிலருக்கு வந்து அப்படியே ஆப்போசிட்டா அப்பர் பாடியில ஃபேட் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் ஆப்டிமலா இருக்க மாதிரி இருக்கும், லெக்ஸ்ல பார்த்தா எக்ஸசிவா ஃபேட் கெயின் இருக்கும். நம்மளுடைய ஓன் பாடி செக்மெண்ட்ஸை மேனேஜ் பண்ற அளவுக்கு நம்மளுக்கு மசில்ஸ்ல ஸ்ட்ரென்த் இருக்குதா? உதாரணத்துக்கு பாருங்க, ஆர்ம்ஸ்ல பாருங்க, இந்த ஷோல்டர்லாம் வந்து எக்ஸசைஸ் பண்ணாம இதெல்லாம் ஸ்டிஃப் ஆகி இந்த கையை கூட பின்னாடி கொண்டு போக முடியாது. சிலருக்கு பெண்டிங் நம்ம எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் இப்படி கர்வ்டா தான் பண்ணுவாங்க, நீஸ் ஸ்ட்ரைட்டா வச்சு தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ராங் பேட்டர்ன் தான் வந்துட்டே இருக்கும். நம்ம எவ்வளவுதான் இந்த மாதிரி கரெக்டான பேட்டர்ன் டீச் பண்ணாலும் அவங்களுக்கு அது வராது. ஸ்குவாட்ஸ் நிறைய பேரால ஃபுல்லா ஃபுல் டெப்த் உட்கார முடியாது. அப்படியே உட்கார்ந்தாலும் ஹீல்ஸை ரைஸ் பண்ணி உட்காருவாங்க. இல்லைன்னா எக்ஸசிவா தைஸ்லாம் உள்ள போகும், இல்லைன்னா வெளியே வெளியே இந்த மாதிரி டைவர்ஜ் ஆகும். இந்த லஞ்ச் பேட்டர்ன்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நிறைய பேரால இந்த மாதிரி ரைஸ் பண்ண முடியாது. ஃபர்னிச்சர் சப்போர்ட்ல தான், இல்லைன்னா கையை வந்து தொடையில வச்சு தான் இப்படி தான் எந்திப்பாங்க. அப்புறம் இந்த சிங்கிள் லெக் பேலன்ஸ் பண்றதுக்கு நம்மளுக்கு இந்த இந்த ஹிப் மசில்ல வந்து இந்த குளூட்டியஸ் மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். இந்த சிங்கிள் லெக் பேலன்ஸ்ல அதுக்கு ஸ்ட்ரென்த் அடிக்குவேட்டா இல்லாதனால அவங்களுக்கு ஸ்டேர் கிளைம்பிங்லாம் டிஃபிகல்ட்டி இருக்கும். அதுக்கப்புறம் வாக்கிங் கூட டிஃபிகல்ட்டி ஆயிடும். இன்னும் ரொம்ப அடிப்படையான ஸ்ட்ரென்த் வந்து நம்ம காஃப் மசில்ஸ்க்கு. இந்த ஹீல் ரைஸ் வந்து அது கூட பண்ண முடியாம நிறைய பேருக்கு கொஞ்சம் தான் ஹீல் ரைஸ் பண்ண முடியும். அப்படியே பண்ணாலும் அந்த பாடியை ஃப்ரண்ட்ல எப்படி கொண்டு போவாங்க. இப்படி குப்புறப்படுத்த நிலையில இருந்து கைகளை இங்க வச்சு, இங்க இல்ல இங்க வச்சு இப்படி எந்திக்கிற அளவுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த் இருக்கணும். இந்த ஸ்ட்ரென்த் நிறைய பேருக்கு இந்த அப்பர் பாடி ஆர்ம்ஸ்ல இருக்காது. இதை ட்ரைனிங் பண்றதுக்கு பதிலாக வால்ல போய் புஷ்அப்ஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. நம்ம பாடி வெயிட்டை யூஸ் பண்ணி பண்ற அத்தனை பயிற்சிகளுமே Calisthenics தான். இதுல ஒவ்வொரு பயிற்சியுமே நம்ம வந்து பிழை இல்லாம பண்ணணும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம பண்ற எல்லா உடற்பயிற்சியும் ஒவ்வொரு உடற்பயிற்சியும் நம்ம வந்து ஆழமா டீப்பா அனலைஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ்லாம் நான் நிறைய நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உதாரணத்துக்கு புஷ்அப்ஸ். கேலிஸ்தனிக்ஸை மூன்று கேட்டகரியாக பிரிச்சிடலாம்: சாஃப்ட், மீடியம், ஹார்ட். இந்த ஹார்ட் வேரியேஷன்ஸ்ல அக்ரோபேட்டிக் ஸ்டைல்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. என்னை பொறுத்தவரை அந்த ஹார்ட் வேரியேஷன்ஸ் பார்த்தா புல்லப்ஸ். இந்த மாதிரி புல்லப்ஸ்ல பார்த்தீங்கன்னா நம்ம நைன் கிட்டத்தட்ட nine ninety percent total body weight lift பண்ணணும். அந்த அளவுக்கு நம்ம போனால் போதும். அதுக்கு மேலே பண்ற இந்த பார்க்கர் அந்த மாதிரி ஸ்டைல்லாம் நம்மளுக்கு தேவை, ஜிம்னாஸ்டிக் ஸ்டைல்ஸ்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. அப்புறம் அந்த சாஃப்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா அது வந்து பேஷண்ட்ஸ், அப்புறம் முதியவர்கள், அவங்களுக்காக அந்த சாஃப்ட் டைப் ஆஃப் கேலிஸ்தனிக்ஸ்லாம் பண்ணிட்டு பெரிய ரிசல்ட்ஸ்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. உதாரணத்துக்கு வெறும் கையை அப்படி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஆர்ம் ஃபே அது எதுக்குன்னு கேட்டால் ஆர்ம் ஃபேட் லாஸ் பண்றதுக்குன்னு சொல்லுவாங்க. அதுலலாம் ரிசல்ட்ஸ் வராது. Calisthenics மட்டுமே வச்சு நம்ம வந்து நிறைய ஃபிட்னஸ் கோல்ஸ் அடைய முடியும், நம்ம பாடி நல்லா ஷேப் பண்ண முடியும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம பாடி வந்து அதோட நேச்சுரலாக நம்ம பாடி வந்து அதோட டிசைன் பார்த்தா மெக்கானிக்கலி டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னா என்னன்னா, இந்த மெக்கானிக்கலி டிஸ்அட்வான்டேஜஸ் சிஸ்டம் படி பார்த்தா நம்ம செய்யற நமக்கு நம்ம நம்ம பண்ற ஒவ்வொரு மூவ்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா அதுக்கு எவ்வளோ ஃபோர்ஸ் ஆக்சுவலாக தேவையோ அதை விட பல மடங்கு நம்ம வந்து நம்ம தசைகள் வந்து ஃபோர்ஸ் கொடுத்தாதான் அந்த மூவ்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அது அந்த வந்து ரொம்ப டீப்பான விஷயம், அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஸோ இந்த மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கிற பாடியை வந்து நம்ம Calisthenics தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணணும். ஆக்சுவலா நம்ம முதல்ல கேலிஸ்தனிக்கலி ஃபிட்டா இருக்கோமா அப்படின்னு தான் முதல்ல நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். நம்ம ஸ்குவாட் கரெக்டா இருக்குதா, நம்மளுடைய பெண்டிங் கரெக்டா இருக்குதா, அதை ஃபர்ஸ்ட் என்ஷூர் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நம்ம நினைச்ச ஃபிட்னஸ் கோல்ஸ்ல நம்ம அடைய முடியும். ஆனா இதெல்லாம் கன்சிடர் பண்ணாம நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து நம்ம பாடியில மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் தப்பு தப்பா இருக்கு, அதை ரெக்டிஃபை பண்ணாம அடிஷ்னலா தப்பான ஆட்கள்கிட்ட போய் உடற்பயிற்சிகள்லாம் கத்துக்கிட்டு ஏற்கனவே உடம்புல வந்து உடம்பு வந்து சரியா இயங்க மாட்டேங்குது, தப்பான உடற்பயிற்சிகள் கத்துக்கிட்டு நம்ம மூளைக்கு தப்பான ப்ரோக்ராம்ஸ் சொல்லி கொடுத்து மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து அதிகப்படியான மூவ்மெண்ட் எரர்ஸ் நம்ம உடம்புல பில்ட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி பிழையான உடற்பயிற்சிகளுக்கு பேரு Calisthenics இல்ல, நம்ம உடம்ப நம்மளே கேலி செஞ்சுக்கிற Calisthenics.